சார் உங்க பேர் சார்?
என் பேர் சங்கர் சார்.
சங்கர். நீங்க எத்தனை வருஷமா இந்த தொழில் சார் செய்றீங்க?
இது ஒரு 15-20 வருஷமாக செய்கிறேன்.
15 வருஷமா ஒரே இடத்துலயா சார்?
ஒரே இடத்துல இல்லை, வேற இடத்துல வச்சு இப்போ அங்கே வேலை இல்லாமல் இங்கே வந்து வச்சுருக்கோம்.
ஆ
இங்கே வேலை நல்லா வருது, அதை வச்சு தான் இப்போ இது பண்ணுறோம்.
ஓகே சார். சார் இப்போ வந்து இங்க எத்தனை வருஷம் சார் வச்சிருக்கீங்க?
இங்கே வந்து நான் ஒரு 6-7 மாதம் ஆகும். 7 மாதம்.
Okay okay sir. ஏன் வந்து அங்க இருந்து இங்க மாறி இருக்கீங்க?
வேலை டல்ல, எல்லா இடத்துலையும் கடைங்க விழுந்துச்சு.
Okay
கடைங்க விழுந்தனால வந்து வேலை கொஞ்சம் டல்லு.
கஸ்டமர் குறைஞ்சிட்டாங்க.
okay sir.
இப்போ வந்து இந்த இடத்துல கடைங்க இல்லை, இந்த மாதிரி பழைய துணி தைக்கிறதுக்கு கடை இல்லை.
Okay super sir. Okay sir. இப்போ வந்து என்ன ஒரே இதுன்னா, இப்போ நீங்க கடை வச்சிருக்கீங்க, இப்போ எத்தனை மணி டு எத்தனை மணி சார் வச்சிருக்கீங்க?
காலைல ஒரு 9:10க்கு வருவேன்.
ஓகே
அதுக்கப்புறம் நைட்டு 9 மணிக்கெல்லாம் போயிடுவேன்.
ஓகே. இல்ல 9:10னா 9ஆ இல்ல 10 மணியா சார்?
10 9, 10 ஆகிடும் வரத்துக்கு.
9:30ன்னு சொல்லலாமா? Okay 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 sir. இப்போ நீங்க கரெக்டா வந்து எந்த ஏரியால சார் வச்சிருக்கீங்க?
நான் நெற்குன்றம் எலும்பு கம்பெனி ஆண்ட வச்சுக்கேன் சார்.
இல்ல எலும்பு கம்பெனினா இது என்ன என்ன சந்து?
இது மாதா கோயில் ஸ்ட்ரீட்டு.
Okay sir. இப்போ வந்து இப்போ உங்களுடைய ஃபேமிலியை பத்தி சொல்லுங்க சார்.
ஒரு பொண்ணு ஒரு பையன் சார்.
Okay sir.
பொண்ணு 11ஆவது படிக்குது, பையன் வந்து 9ஆவது படிக்கிறான்.
ஓகே ஓகே.
ஒய்ஃபுக்கு உடம்பு முடியாதவங்க, அதனால அவங்க வந்து அம்மா வீட்டில் இருக்காங்க.
Okay okay ஓகே
நான் வந்து தனியாக வீடு வாடகை எடுத்து நான் தனியாக இருக்கேன்.
okay okay sir.
மாசத்துல 2 வாட்டி போய் காசு கொடுத்துட்டு பார்த்துட்டு வருவேன்.
ஓகே
உங்களுக்கு தெரிஞ்ச தையல் கலையில இப்போ வந்து நீங்க பழைய துணி வாங்கி குச்சி தரீங்க, இன்னொன்று இந்த மாதிரி பை விஷயம் எல்லாமே பண்ணி தரீங்க.
எல்லாம் பேக்கு எல்லாம் பண்ணி தரேன்.
உங்களை நம்பி கஸ்டமர் வராங்க, கரெக்டாக பண்ணி தரீங்க.
ஆ
ஓகே, இப்போ நீங்க தன்னம்பிக்கை, உழைப்புக்கு மரியாதை கொடுத்து நாம செய்யணும்னு சொல்லிட்டு எவ்வளோ இன்னல்கள் இங்க இருந்தாலும் அந்த தடையை மீறி சம்பாரிச்சிட்டு இருக்கீங்க.
ம் ம்
வாழ்த்துக்கள். இப்போ அரசாங்கத்துக்கிட்ட நீங்க என்ன உதவி எதிர்பார்க்கறீங்க? இல்ல வேற யாராவது தொண்டுள்ள படிச்சவங்க, நல்ல உள்ள படிச்சவங்க உதவி செஞ்சாங்கன்னா அக்செப்ட் பண்ணிக்கிட்டு அது மாதிரி என்ன மாதிரி எதிர்பார்க்கறீங்க?
ஏதோ ஒரு கடைகளை ஏதோ அட்வான்ஸ் கொடுக்குற அளவுக்கு நமக்கு வசதி இல்லை. அது வந்து யாருன்னா கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்கன்னா ஒரு கடையாக கூட வச்சு நம்ம இது பண்ணலாம்.
சார். இப்போ வந்து நீங்க தையல் தொழிலில் வந்து என்ன என்ன சார் தப்பீங்க?
ஒன்லி ஆல்ட்ரேஷன் வேலை சார். பழைய துணி வந்து எதுனா புது துணி வந்து டைட் பண்ணுறது, லூஸ் பண்ணுறது, மற்ற சில்லறை வேலைங்க புதுசாக வர்றதெல்லாம் கரெக்டாக போட்டுக்க முடியாது.
ஆ ம் ஓகே
அதனால் வந்து அவங்க வந்து ஆல்ட்ரேஷன் பண்ணி மேல் தையல் போடுறது, மேல் தையல்லாம் வரும். மேல் தையல் ஒரு தையல் தான் வரும் போடுறதுக்கு.
ஓகே ஓகே
நம்மக்கிட்ட வந்து பண்டிகை முடிஞ்ச உடனே எத்தாந்து கொடுப்பாங்க. அதை நம்ம தையல் போட்டு நம்ம கீழே தண்ணி.
ஓகே சார். இப்போ வந்து என்ன ஒரே ஒரு விஷயம்னா, இப்போ இதை பார்த்துட்டு ஏதாவது ஒரு பெரிய கடையில் வாங்க என் கூட ஒர்க் பண்ண வாங்க அப்படின்னா போவீங்களா சார்?
இல்லை சார்,
அதாவது சுயதொழில் ஒரு இண்டிவிஜுவல்.
இல்லை சார், அதெல்லாம் போக முடியாது சார்.
Okay okay
நமக்கு வந்து இப்போ நமக்கு ஏஜ் 60 வயசு ஆக போகுது.
okay okay.
அதனால மற்ற இடத்துலலாம் வேலைக்கெல்லாம் போனாக்கா கஷ்டமும்.
Okay okay okay
சமாளிக்க முடியாது. அதனால நம்ம வேலையே இந்த வேலையை நம்ம யாருக்கும் யாருக்கும் கை கட்டின்னு பதில் சொல்ல வேண்டியதில்லை. சொந்த வேலை, நம்ம வந்து எப்போனா வரலாம்.
okay sir.
மனைவிக்கு உடம்பு முடியாதவங்க அப்பப்போ ஊருக்கு போய் லீவ் போட வேண்டியது வரும்.
ஓகே
மற்ற இடத்துல போனாக்கா லீவ் போட்டால் கேள்வி கேட்பாங்க.
ஓகே.
இதனால வந்து எனக்கு வேற இடத்துல எல்லாம் செட் ஆகாது.
இல்ல இப்ப ஈவினிங் வந்து இவ்வளவு கொசு இருக்குல்ல, இப்ப கொசு கடியெல்லாம் இதுல இப்ப நீங்க வந்து இத்தனை மாசம் ஒர்க் பண்றீங்களே, வேற ஏதாவது இந்த பிரச்சனை, இந்த மலேரியா, கால்ரா அந்த மாதிரி சொல்றாங்களே இந்த கொசு.
இல்லை சார், கொசுவத்தி வாங்கி இது பண்ணுவோம் சார்.
ஓகே, இங்க ஓகே, இங்க எவ்வளவுதான் கொசு வத்தி எடுத்தாலும் கொசு வத்தி கரெக்டா இருக்கான்னு தெரியலையே.
கொசுவத்தி வாங்கி பண்ணுவோம்.
சரி ரைட், அதை
இல்ல
கொசுவத்தி
பத்தி.
இல்ல இல்ல அப்படி ஒரு இன்னல்கள் வந்தாலும் அவர் வந்து தன் தொழில கவனம் செலுத்தி பண்றதால அவருக்கு அது கவலை இல்லாம பண்ணிட்டு இருக்காரு.
Okay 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 sir, right sir, okay.
மழை காலம் வந்தால் தான் சார் ரொம்ப கஷ்டம்.
ஆ ஆ ஆ ம் ம்
மழை காலத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டேன். மழை வந்தால் கடை ஏற கட்டிடுது, வேலை செய்ய முடியாது. இந்த மாதிரி தான் அவஸ்தையாக இருந்தது.
ஓகே ஓகே ஓகே. இப்ப உங்களுக்கு எதிர்கால திட்டம் என்ன சார் வச்சிருக்கீங்க?
என்ன சார் திட்டம், பொண்ணு படித்தா கொஞ்சம் அதுவே சார். நாங்கள் படிப்பு இல்லை, பொண்ணு படிக்குது.
ஆ ஆ
அதுக்கு படிப்புக்கு தான் கொஞ்சம் காலேஜ் சேர்றதுக்கு தான் கொஞ்சம். நான் வந்து எங்கள் வீட்டில் யாரும் படிக்க வைக்கல.
புரியுது.
வீடு சொந்த வீடு இல்லை, வாடகை வீடு தான்.
ம்
இல்ல அது நடக்கும், நம்பிக்கையா இருங்க,
வாடகை வீடு தான்.
ம்
அதனால் வந்து பொண்ணு படிக்கணும், எங்கள் குடும்பத்தில் யாருன்னா ஒருத்தர் நல்லா படிக்கணும் செய்யணும்னு சொல்லி தான் நான் வந்து இவ்வளோ கஷ்டப்படுறேன்.
மாற்றம் வரும்ண்ணே.
நல்லதே நடக்கும்.